Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா நடிகர் அஜ்மல் மீது சில பாலியல் குற்றச்சாட்டுகள் வெளிவந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட இணையதளம் வந்து அவர் பல பெண்களோட நடத்தின ஆடியோக்களை வந்து வெளியிட்டிருக்கு. அதில் என்னன்னா, அந்த ஆடியோக்களில் என்னன்னா, அவர் வந்து அந்த பெண்ணை வந்து அழகாக வர்ணிக்கிறதும், வந்து என் கூட வர முடியுமா, என் கூட ஒரு நாள் தங்க முடியுமா அப்படின்னு கேட்குற மாதிரியும், அதுக்கு அந்த பெண்கள் சகஜமாக பழகுற மாதிரியும், சில பெண்கள் அப்படியே வந்து தவிர்த்துற மாதிரியான அந்த உரையாடல் வந்து வெளிவந்திருக்கு. இதெல்லாம் ஒரு பாலியல் குற்றச்சாட்டில் வருமாங்க, எல்லாம் ஒரு யார் வேணாலும் ஜாலியாக பெண்கள்கிட்ட பேசுகிறதா, முடிஞ்ச வரைக்கும் நூல் விட்டு பார்க்கறதா அப்படின்னு நம்ம இதை சகஜமாக கடந்து போயிட முடியாது. காரணம் என்னன்னா, இதை பண்ணி இருக்கிறது வந்து ஒரு நடிகர், ஒரு சராசரி மனிதனோ அல்லது யாரோ ஒரு செலிப்ரிட்டியாக இல்லாமல் இருந்தால் இதை நம்ம ஈஸியாக கடந்து போயிடலாம். ஆனால் என்னன்னா, ஒரு பிரபலமாக இருக்கிறதுனால அதை முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு பலர் அதை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் நம்ம இதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. அஜ்மல் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவை சேர்ந்த ஒரு இளைஞர், ஒரு ஓரளவுக்கு வசதியான குடும்பத்து பையன். அவர் வந்து டாக்டருக்கு படித்தார். வெளிநாட்டில் போய் பல் டாக்டருக்கு படித்தார். படிச்சுட்டு வந்தவர் டாக்டர் உத்தியோகத்தை பார்க்காம ஆக்டர் ஆகலாம்னு ட்ரை பண்ணார். ஒரு சில மலையாள படங்களில் சின்ன சின்ன கேரக்டர் நடித்தார். நாயகனா இந்த படத்தில் நடிக்கலை. அப்படி நடிச்சுட்டு அப்படி தமிழில் பிப்ரவரி பதினாலுன்னு ஒரு படம் வந்துச்சு, பரத் ஹீரோவாக நடித்த படம். அந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் நடித்தார். அப்புறம் மிஸ்கின் நடித்த வந்து அஞ்சான் படத்தில் தான் அவர் வந்து ஒரு பெரிய கேரக்டர் நடித்தார். அந்த படம் பெரிய ஹிட் ஆனதுனால அவருக்குமே வந்து ஒரு பெரிய பாப்புலாரிட்டி கிடைச்ச, ஒரு நடிகருக்கான அங்கீகாரம் கிடைச்சிச்சு. அப்புறம் கோ படத்தில் வில்லனா நடித்தார். அப்புறம் திரு திரு துரு துரு இப்படி நிறைய படங்களில் நடித்தார். சின்ன சின்ன படங்கள் நடித்தார். ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரி நடித்தார். சில படங்களில் ஹீரோவாகவும் நடித்தார். கடைசியாக விஜயின் நடித்த கோட் படத்தில் வந்து ஒரு ஒரு கேரக்டரில், ஒரு முக்கியமான கேரக்டரில் பண்ணார். அவருடைய படை வீரர்களில் ஒருத்தராக பண்ணார். இதுதான் அவருடைய சினிமா கேரியர். இவர் ஒன்றும் பெரிய ஹீரோவும் இல்லை, பெரிய நடிகரும் இல்லை. இது நம்ம சொல்லுவோம்ல, ஒரு மூன்றாவது நான்காவது வரிசையில் இருக்கிற ஒரு நடிகர் தான், பெரிய பாப்புலரான நடிகரும் இல்லை. ஆனால் என்னன்னா, இந்த இவர் இவரை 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 பற்றி இப்போ மட்டும் இல்லை, தொடர்ந்து பல பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. பாலியல் குற்றச்சாட்டுனா எப்படின்னா வந்து அவர் ஒரு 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 பொண்ணை கூட்டு போய் கெடுத்துட்டாரு, அல்லது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி விட்டுட்டாரு, அல்லது கல்யாணம் பண்ணாமலே வாழ்க்கை நடத்தினாரு, இப்படி மாதிரி இல்லை. இந்த சல்லித்தனமான வேலைமா இல்லை, சில்லறத்தனமான வேலைமா இல்லை, அது மாதிரி சில வேலைகளை ஒரு பண்ணார். இந்த மாதிரி பெண்களோடு பேசும்போது தேவையில்லாமல் அவங்கள வர்ணிக்கிறது, முடிஞ்ச வரைக்கும் அவங்கள தன்னுடைய வலையில வீழ்த்துவதற்கான முயற்சி, இந்த மாதிரியான உரையாடல்கள் தான் வெளியாகிருக்கு. அவர் முயற் வீழ்த்தினாரா வீழ்த்தலையா அப்படியான எந்த குற்றச்சாட்டும் இது வரைக்கும் வரல.
இது இவருடைய இந்த விஷயங்கிறது இப்போ புதுசாக முளைச்சது இல்லை. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வெற்றி செல்வன் ஒரு படம் நடித்தார். அது ராதிகா ஆப்தே தான் ஹீரோயின். இப்போ பாலிவுட்ல ரொம்ப பெரிய உயரத்தில் இருக்கிற ராதிகா ஆப்தே அப்போ வளர்ந்துக்கிட்டு வர்ற ஒரு சின்ன நடிகை. அவங்க வந்து அவருக்கு ஜோடியா நடித்தாங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு வந்து கோயம்பேடு பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் நடந்துச்சு. அந்த அதில் ஒரு பத்திரிகையாளர், சின்ன பத்திரிகையாளர் சந்திப்பு. அந்த படத்தோட டைரக்டர் ருத்ரன் வந்து அவர் தான் தயாரிப்பாளரும் ஏற்பாடு செய்திருந்தார். நாங்கள் போயிருந்த ருத்ரன் எனக்கு கொஞ்சம் நெருங்கிய நண்பர். அந்த படம் ஷூட்டிங் போயிருந்தப்போ மதிய இடைவெளியில் வந்து ஒரு படப்பிடிப்பு சந்திப்பு, பத்திரிகையாளரோட அந்த ராதிகா ஆப்தேவும் அந்த அஜ்மலும் சந்திக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு இருந்துச்சு. சரி, நான் அவரை ருத்ரனை போய் அவர் ரூமில் தனியாக சந்திச்சு கொஞ்சம் பேசலான்ட்டு போனால் அங்கே பயங்கர சண்டை நடக்குது. ராதிகா ஆப்தேக்கும் ருத்ரம் அந்த டேரக்டர் ருத்ரனுக்கு என்னன்னா, இவன் கூட உட்காந்து நான் பேட்டி தரமாட்டேன், இவனை எனக்கு பிடிக்கல, இவன் கூட நான் சொன்னதுக்கு நடிச்சு தர்றேன், இவன் கூட நான் பேட்டி தர மாட்டேன் ஆ அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த ராதிகாபத்தோட லவ்வர், காதலன், அப்போ காதலிச்சவரா இல்லை இப்பவும் காதலிச்சுட்டு இருக்கிறாருன்னு தெரியல, அவருடைய லவ்வர்னு ஒருத்தர் அப்போ வந்திருந்தார், படப்பிடிப்பை பார்க்கறதுக்கு வந்திருந்தார். அது வந்து அஜ்மலுக்கு பிடிக்கலை. ஏன் பிடிக்கணும்? அவளுக்கு லவ்வர் வர்றா, புருஷன் வர்றா, அவளுக்கு பிடிச்சவன் வர்றா, யார் வந்தா நீ அந்த படத்தில் நடிக்கிறவன், அவ அவளுடைய காதலனோ நண்பனோ ஆண் நண்பனோ வந்தால் உனக்கு ஏன் பிடிக்காம போகுது? சண்டை. அப்புறம் நான் அப்புறம் அந்த ப்ரெஸ் மீட் நடந்துன்னு வச்சுக்கலேன், நம்ம ரொம்ப மூட் அவுட்டாக தான் அந்த ப்ரெஸ் மீட்டில் பேசுனாங்க. இது முடிச்சுது. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அந்த படம் ரொம்ப ஃபெயிலியர் ஆகிடுச்சு, அது வேறு விஷயம். பேசும்போது இதே ருத்ரன் வந்து அந்த படத்தோட டேரக்டர் வந்து பின்னாளில் வந்து அஜ்மலை பற்றி நிறைய பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த ஹீரோனுக்கு நிறைய டார்ச்சர் கொடுத்தாரு, அதனால அந்த நம்ம மூட் அவுட்லேயே நடிச்சுது, எப்படா படப்படி முடிஞ்சு போவோங்கிற மாதிரியான ஸ்டேஜில் இருந்ததுன்னு அந்த ருத்ரனே பல வருடங்களுக்கு பிறகு பேசியிருக்காரு. இந்த ராதிகா ஆப்தே வந்து நல்ல பெரிய நடிகையாக வளர்ந்ததுக்கு பிறகு கொடுத்த நேர்காணல்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்குன்னா, நான் சவுத் இந்தியாவில் நடிக்கும் போது ஒரு பெரிய நடிகர், பெரிய நடிகரில் ஒரு நடிகர் எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாரு அப்படின்னு பல குற்றச்சாட்டு சொல்லி, ஆனால் நேரடியாக வந்து அஜ்மலோட பேரை அந்த அம்மா சொல்லவே, எந்த இடத்துலையும் அஜ்மல்னு சொல்லலை. பிற்காலத்தில் ருத்ரன் சொன்னார், இந்த மாதிரி டார்ச்சர் கொடுத்தாரு, அது தா தாங்காமலே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ருத்ரன் பிற்காலத்தில் பேட்டி கொடுத்தாரு. இது முடிஞ்சு போச்சு. இது நடந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இப்போ சமீபத்தில் இதை தாண்டி அப்புறம் வந்தால் ஒரு நடிகை நர்வினி டெரி ஆ அப்படின்னு ஒரு நடிகை. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா சினம், அப்புறம் உயிர் வரை எண்ணித்தாய் அப்படி ஒரு சின்ன சின்ன படங்களை நடித்த பொண்ணு. அந்த பொண்ணு ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒரு நேர்காணல் கொடுத்தது. அந்த நேர்காணலில் அஜ்மலை பற்றி என்ன சொல்லியிருக்குன்னா, அஜ்மலை நான் வந்து ஒரு ஒரு பார்ட்டியில் மீட் பண்ணேன். அவர் என்கிட்ட கேட்டார், நான் படத்தில் நடிக்க வந்திருக்கேன், ஆல்ரெடி ரெண்டு படத்தில் நடிச்சிருக்கேன், ஒரு படத்தில் தொடர்ந்து நடிக்க ஆசைப்படுறேன்னு சொன்னேன். அதுக்கு அஜ்மல் என்ன சொன்னார்னா, நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு வாய்ப்பு வாங்கி தர்றேன், என்னுடைய அலுவலகத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டாரு. நான் மறுநாள் அவருடைய அலுவலகத்துக்கு போனேன். அந்த அலுவலகத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய பேச்சு தொனி எல்லாமே வேற மாதிரி இருந்துச்சு. என்னோட டான்ஸ் பண்ணுங்கன்னாரு, என்னோட உடையை வர்ணிச்சாரு, தேவையில்லாமல் என்னுடைய அங்க அவயங்களை வர்ணிச்சாரு. அது எனக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறதுனால அவர் என்னை தொடுவதற்கு முன்னாலே நான் அவர்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி அந்த ரூமை விட்டு வெளியேறிட்டேன். மறுநாளே எனக்கு சினிமாவே வேண்டான்ட்டு நான் வெளிநாட்டுக்கு போயிட்டேன்னு ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அந்த நான் அந்த நடிகை, அந்த நர்வின் டெரி அப்படின்னு நடிகை வந்து குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்போ என்ன ஆகுது, இப்போ இதெல்லாம் முடிஞ்சு இப்போ இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இந்த போன் உரையாடல்கள் மூலமாக அவருடைய பாலியல் சேட்டைகள் வந்து வெளிச்சத்துக்கு வந்துருக்கு. என்னோட நோக்கம் என்னன்னா, இது ஒரு பெரிய குற்றச்சாட்டு இல்லை, யாருமே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணல, நீதிமன்றத்துக்கும் போகலை. ஒரு ஒரு ஆண் மேல, ஒரு நடிகர் மேல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. அஜ்மல் மேல தவறு இல்லைன்னா அவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும்? மொத ராதிகா ஆப்தே தூர விடுங்க, ஏன்னா அது பேரை சொல்லியே சொல்லலை, அதனால விட்டுடலாம். ஆ ராதிகா ஆப்தேயோட மேட்டரை விட்டுடலாம். அவர் நர்வின் டெரி சொல்லும் போது இந்த அம்மா சொன்னது தப்பு, எனக்கு அவதூறு விளைவிக்கிற வகையில் இவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு இவர் சட்ட உதவியை நாடி இருக்கணும். சரி, அதை விடுங்க. இப்போ இந்த டெலிஃபோன் உரையாடல்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது ஒரு பர்டிகுலர் ஒரு அமைப்பு, அதாவது ஒரு இணையதளம், ஒரு நெட்டு தான், ஒரு டாட் காம் தான் அதை வெளியிட்டிருக்கு. ஏன் அந்த டாட் காம் மேலே என்ன அவதூறு பண்ணுற வகையில் இந்த மாதிரி ஆடியோக்களை வெளியிடுறாங்க? இது போலி ஆடியோ, இது என்னோட ஆடியோ இல்லை, என்னோட ஆடியோ இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு, ஒரு பதிவு போட்டிருக்காரு, அதில் என்னோட ஆடியோ இல்லை, நான் இதுக்கெல்லாம் அசர மாட்டேன், என்னை இப்படிலாம் அழிக்க முடியாதுன்னு ஒரு ஆடியோ போட்டிருக்காரு, ஒரு பதிவு போட்டிருக்காரு. நான் என்ன சொல்றேன், நீங்கள் சட்ட ரீதியாக அந்த தலை மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலை? என்னை அவதூறு பண்ணிட்டாங்க, என்னை அசிங்கப்படுத்தாங்க, என்னுடைய இமேஜை காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் உங்களை பற்றிய வீடியோ ஆடியோக்களை வெளியிட்ட அந்த அந்த அமைப்பின் மீது, அந்த அந்த இணையதளத்தின் மீது ஏன் வந்து நீங்க வழக்கு தொடுக்கல? சட்ட ரீதியா நீங்க ஏன் அணுகலை? அப்போ உங்களுக்கு பயம். ஒருவேளை சட்ட ரீதியாக அணுகி ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டால் சம்பந்தப்பட்ட பெண்கள் கோர்ட்டுக்கு வரணும், சாட்சி சொல்லணும், இதனால இருக்கிற பெயரும் கெட்டு போகும் அப்படிங்கிறது ஒரு ரகம். இது இதனால தான் அஜ்மல் மேல ஒரு சந்தேகம். சரியா என்னமோ அவர் ஏதோ பேசுறாரு வச்சாரு, ஏன் விட்டுட்டு போக வேண்டியதானெல்லாம் விட முடியாது இந்த விஷயத்தை. காரணம் என்னன்னா, ஒரு நான்காவது வரிசை நடிகர் நடிகராக இருந்து கொண்டே நம்ம பெண்களை வசியம் பண்ணிடலாம், நம்ம கூப்பிட்ட இடத்துக்கு வர வச்சிடலாம், வாய்ப்பு தரேன்னு சொல்லி ஏமாத்தலாம் அப்படிங்கிற ஒரு நிலை நாலாம் நாலாவது வரிசை நடிகருக்கு இருக்குமானால் அவர் முன்னணி நடிகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? இப்போ நடிப்புக்கு வர்ற இளைஞர்களுடைய மனசுல என்ன மாதிரியான எண்ணங்கள் விதைக்கப்படும், அவங்க என்ன நோக்கத்துக்காக சினிமாவுக்கு வருவாங்க, இப்படி பல விஷயங்கள் இந்த ஒரு சின்ன விஷயத்துல பல விஷயங்கள் அடங்கி இருக்கு. அதனால என்னோட கருத்து என்னன்னா, அஜ்மல் வந்து இது சட்ட ரீதியா துணிச்சலா எதிர்கொள்ளணும், அது ஒரு வழி. இல்லையா, இல்லை நான் அந்த வயசுல அந்த காலகட்டத்தில் அப்படி இப்படிதான் இருந்து இருக்கத்தான் செஞ்சேன், அதனால யாருடைய வாழ்க்கையை நான் கெடுக்கலை, சும்மா பேசியிருப்பேன், ஜாலியாக பேசியிருப்பேன், அதை வந்து இப்போ வந்து விபரீதமாக எடுத்துக்கிறாங்க, அப்படி நான் அந்த அந்த நேரத்தில் செஞ்சது கூட நான் இப்போ மன்னிப்பு காட்டுகிறேன், இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தைகள்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம். இந்த ரெண்டும் தான் அஜ்மலுக்கு இருக்கிற ஆப்ஷன்.
இந்த வீடியோ பதிவில் நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, தனி மனித ஒழுக்கம் ரொம்ப அவசியம். அதுலேயும் குறிப்பாக பிரபலங்களாக இருக்கிறவங்க, மற்றவங்களுக்கு முன்னோடியாக இருக்கிறவங்களுக்கு, மக்களுக்கு தெரிந்தவர்களாக இருப்பவருடைய தனி மனித ஒழுக்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்க வேண்டும் என்பதுதான். நன்றிகளே, உண்மை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.